வரலாறு காணாத அதிகனமழையால் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் பெரிதும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடியை மழை வெள்ளம் கூறு போட்டு சென்றிருக்கிறது. திரும்பிய பக்கமெல்லாம் வெள்ளக்காடாக அந்த மாவட்டங்கள் காட்சியளிக்கின்றன. உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே மழைநீர் வடித்த நிலையில் அந்த மாவட்டங்களில் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இன்று நேரில் பார்வையிட்டார். இதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலமாக மதுரை வந்த எடப்பாடி பழனிசாமி சாலை மார்க்கமாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சென்றார். பாளையங்கோட்டையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் இந்திய வானிலை ஆய்வு மையத்தை குறை கூறி வருவதாக தெரிவித்தார். வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்தும் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருந்தால் பாதிப்புகளை குறைத்திருக்க முடியும் என்று கூறினார் எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக களத்தில் இறங்கி மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அவருடன் திரைப்பட இயக்குநர் மாரி செல்வராஜும் உடன் சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். இதுதான் தற்போது விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. விளம்பரம் தேடிக் கொள்வதற்காக மாரி செல்வராஜை உதயநிதி உடன் வைத்திருப்பதாக பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து அண்ணாமலை கூறுகையில், தென் தமிழகமே வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. இப்படி ஒரு பெரு வெள்ளத்தில் தென் மாவட்டங்கள் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு மிக மோசமான நிலைமை நிலவிட்டு இருக்கு. ஆனால் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. அவர் பாட்டுக்கு டெல்லிக்கு இந்தியா கூட்டணி கூட்டத்துல கலந்துக்க போயிட்டாரு. அவர் போனது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்களை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டாரு. முதல்வர் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தால் அவரது மகனும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் மீட்பு பணிக்கு போறாரு. யாரை கூட்டிட்டு போறாருன்னு தெரியுமா? மாரி செல்வராஜை கூட்டிட்டு போறாரு. இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அமைச்சர்கள் எல்லாம் பின்னாடி நிக்கிறாங்க, மாரி செல்வராஜ் உதயநிதி கூட இருக்காரு. இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு திமுக ஆட்சி மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க என அண்ணாமலை கூறினார். இந்த சூழலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக களத்தில் இறங்கி மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நெல்லையில் இடுப்பளவு தண்ணீரில் நடந்து சென்று கொண்டிருந்த உதயநிதியிடம் நிருபர்கள் சூழ்ந்து கொண்டு பல கேள்விகளை எழுப்பினர். அப்போது நிருபர் ஒருவர் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் தமிழக அரசு மீட்பு பணிகளை மேற்கொள்ளவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறாரே என கேள்வி எழுப்பினார். இந்த கேள்வியால் கோபமடைந்த உதயநிதி, இப்போ நான் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க, ஊர் சுத்திட்டு இருக்கேன்னா மீட்பு பணியில் தானே ஈடுபட்டுட்டு இருக்கேன், அப்புறம் அவங்க வேலை இல்லாம ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு, பெரிய அளவில் பாதிப்புகள் நடந்திருக்கு, அமைச்சர்கள் எல்லோருமே களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கோம் என கூறினார்.